வணக்கம், Sathish Group and Seventh Crown சேனல்ல இருந்து அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் ஒரு புதிய நிகழ்ச்சி, வேலை வாய்ப்பு, அது சம்மந்தமாக ஒரு ஷார்ட்ஸ் வந்து இப்போ தான் போட்டிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலில் போய் பாருங்கள். அதோட இன்ட்ரோ. நம்ம இங்கே இந்த வீடியோவில் ஸ்ட்ரெயிட்டாக கண்டென்ட்டுக்கு வருவோம். என்னன்னா, நேற்று railway recruitment board வந்து ஓப்பன் பொசிஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 312 இடங்கள் காலியாக இருக்குங்க. 45,000 ரூபா வரைக்கும் சம்பளம், நிறையா சலுகைகள் வேறு இருக்குது மாற்றுத்திறனாளிகளுக்கு. வாங்க பார்க்கலாம். மொத்தம் 312 இடம் காலியாக இருக்குங்க. அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். மூத்த விளம்பர ஆய்வாளர் 15 பொசிஷன் இருக்கு. ஆய்வக உதவியாளர் 39 பொசிஷன், தலைமை சட்ட உதவியாளர் 22, இளநிலை மொழிபெயர்ப்பாளர் இந்தி 202 பேருங்க. அரசு வழக்கறிஞர் 7, அறிவியல் உதவியாளர் 2, அறிவியல் மேற்பார்வையாளர் 1. ஸோ இவ்வளோ விட வந்து காலியாக இருக்கு. அதோட கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னன்னு பார்க்கலாம். மூத்த விளம்பர ஆய்வாளர் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே 15 இடம் காலியாக இருக்குங்க. அது கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து டிகிரி பட்டம் வாங்கியிருக்கணும், யூஜி வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைன்னா மக்கள் தொடர்பு விளம்பரம் இல்லை இதழியல் துறையில் உள்ள நிறுவனத்தில் வந்து டிப்ளமா இருக்கணும். 2 வருஷம் அனுபவம் தான் முன்னுரிமை கொடுக்கப்படுங்க. ஆய்வக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 39 இடம் வந்து காலியாக இருக்கு. ப்ளஸ் டூ படித்தா போதும். இயற்பியலும் வேதியியலும் அதில் இருக்கணும். இளநிலை மொழிபெயர்ப்பாளர் 202 பொசிஷன் இருக்குங்க. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கணும், அதாவது பிஜி டிகிரி படிச்சிருக்கணும். ஹிந்தி வந்து கட்டாய படிப்பை வந்து அதில் படிச்சிருக்கணும், விருப்ப பாடமாக படிச்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 35,400 ரூவா வரைக்கும் கொடுக்குறாங்க. தலைமை சட்ட உதவியாளர் அந்த பொசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக பட்டம் பெற்றிருக்கணும். நீதிமன்றத்தில் 3 வருட அனுபவமாக இருக்கணும் வழக்கறிஞராக. அப்படி இல்லைன்னா railway நிர்வாகத்தில் இந்த துறையில் வேலை பார்த்தவங்க எல்எல்பி படித்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட 19,900 ரூபா வரைக்கும் சம்பளம் தராங்க. அரசு வழக்கறிஞர் 7 பொசிஷன் ஓப்பனில் இருக்குது. 44,900 வரைக்கும் சம்பளம் தராங்க. railway recruitment போர்டோட வெப்சைட் டீட்டெயில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். நீங்கள் அதில் கோ த்ரூ பண்ணுங்கள். அதில் ஃபார்ம் இருக்கும், அது நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். பேமெண்ட் எல்லாமே அதில் இருக்கும். அந்த வெப்சைட் கோ த்ரூ பண்ணுங்கள். நம்ம கவர்மெண்ட் வெப்சைட்டு இது. விண்ணப்ப கட்டணம் எல்லாமே அதில் மென்ஷன் ஆயிருக்கும். இது தேர்வு முறை பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட், கணினி முறையில் பண்ணுறாங்க. திறமை வச்சு பண்ணுறாங்க, மொழிபெயர்ப்பு வச்சு பண்ணுறாங்க, மருத்துவ பரிசோதனை வச்சு பண்ணுறாங்க. இது மாதிரி வேரியஸ் கேட்டகரி இருக்குது. பேஸ்ட் ஆன் the position you are applying. நீங்கள் எந்த பொசிஷன் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்றாப்புல. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகள் எஸ்சி எஸ்டி கேட்டகரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து கட்டியாச்சுன்னா தேர்வு எழுதிய பிறகு வந்து ரீஃபண்ட் பண்ணிக்குவாங்களாமா. கவர்மெண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணுமா. அதே மாதிரி இன்னும் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா கட்டணம் பண்ணீங்கன்னா 400 ரூபா திரும்ப பெறப்படுமா. இது வந்து எப்போ லாஸ்ட் டேட்டுன்னு கேட்டிங்கன்னா வர 29th ஜனவரி தாங்க. Just we have only 28 days தான் நம்மளுக்கு பெண்டிங்காக இருக்குது. யார் யார் இதில் ஆர்வமாக இருக்கீங்களோ சீக்கிரம் போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வரைக்கும் ரொம்ப ஒரு ஹையர் லெவல் ஆஃப் டீட்டெயில் தாங்க சொல்லியிருக்கோம். கிரானுலர் லெவலுக்கு வந்து நீங்கள் கரஸ்பாண்டிங் வெப்சைட்டில் வந்து கோ த்ரூ பண்ணி அது படித்து பார்த்து உங்களுக்கு என்ன பொசிஷன் you are எலிஜிபிளோ அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் நினைத்த வேலை உங்களுக்கு கிடைக்கணும்னு அந்த ஆண்டவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறோம். இன்னும் நாங்கள் டீப் டைவ் பண்ணி இன்னும் வரப்போகிற எக்ஸாம் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயில் வந்து கொடுக்குறோம். இப்போதைக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்கள்கிட்ட இந்த மாதிரி இந்த இடத்துல இவ்வளோ பொசிஷன் ஓப்பனில் இருக்குது, இதுதான் வெப்சைட்டு, இதுதான் ஃபார்மு, இதுதான் பேமெண்ட் லிங்க்கு, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அங்கே போய் ப்ரொசீட் பண்ணுங்கன்னு ஒரு ரொம்ப ஹையர் லெவலில் கொடுக்குறோம். கோத்ரூ பண்ணுங்கள். எதுனாலும் நிறை குறைகள் எதுனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள், எங்களை திருத்திக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோ இல்லை தம்பியோ தங்கைகளோ அக்காவோ அண்ணாவோ யாராவது வேலை வந்து தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இதை அனுப்புங்க, அவங்க கொஞ்சம் பயன்பெறட்டும். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்கள். இது வரைக்கும் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.